Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you?
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பருப்பு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக, அது என் ஸ்டைலில் எப்படி பருப்பு சாம்பார் செய்கிறது அப்படின்னு சொல்லி சொ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல தேவையான அளவு வந்து பருப்பு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி வச்சுட்டு, எப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி போடுவோம் இல்லையா, அந்த டம்ளரில் வந்து தேவையான அளவுக்கு பருப்பு வாஷ் பண்ணி வச்சுட்டு, அதுக்கு மேலே வந்து சாம்பார் தூள் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ரெண்டு மூணு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், அவ்வளோதான் இதுக்கான இன்க்ரீடியன்ஸ். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை. இந்த சாம்பார் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட இது சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பருப்பை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு கூட வாஷ் பண்ணி அப்புறமா கூட அதை அதிலிருந்து நீங்கள் சாம்பார் செய்யலாம். அதுவும் நல்ல பருப்பு நல்லா ஊறி இருக்கும், அதனால் வந்து ஈஸியாக இருக்கும் அதை வந்து செய்கிறதுக்கு. இதனால் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் வாங்க இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். அதாவது ஒரு டம்ளர் பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நல்லா குழைவாக வரும். அப்போ தான் அப்போ தான் நம்ம போட்டு கடையும் போது அந்த இது இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக இது ஆகி வரும். அதனால் வந்து ஒரு டம்ளர் பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி, இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இதே மாதிரி ப்ராப்பராக பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு விசில் மூணு விசில் விட்டதுக்கப்புறம் அந்த விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளி போட மறந்துட்டேன். ஸோ அதனால் மூணு தக்காளியை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு மூணு தக்காளியும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு லிட் போட்டுக்கலாம். இதில் மெயினான ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து சீக்கிரமாக பருப்பு வேகிறதுக்கு வந்து அதாவது ஆமணக்கு எண்ணெய் அதை வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம ஊற்றிக்கலாம். அதுவும் ஊற்றலாம், இல்லையா கடலை எண்ணெய் கூட ஊற்றலாம். எந்த கடலை எண்ணெயாக இருந்தாலும் ஓகே தான். மூணு விசில் விட்டுட்டு நம்ம இறக்கிடுவோம். இப்போ விசில் வந்துச்சு, வெயிட் பண்ணுவோம்.
இந்த சாம்பார் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். பருப்பு எடுத்தோமா, தக்காளியை கட் பண்ணோமோ, ரெண்டு ஆனியன், ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதான் இந்த சாம்பாருக்கு. வேறு எதுவுமே தேவை கிடையாது. சிம்பிளாக அந்த வேலை முடிஞ்சுச்சு. ரொம்ப ஒர்க் பண்ணணும், வெஜிடபிள்ஸ் போடணும் அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் நெசசிட்டியும் கிடையாது. சிம்பிளாக இந்த வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த விசில் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது கடையணும் நல்லா. அந்த கடையிறதை நான் காமிச்சிருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானது, ரெண்டு வரமிளகா, அதை வந்து நம்ம கிள்ளி வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா தான், வேறு எந்த ஒரு இதுவும் தேவை கிடையாது. ரெண்டு வரமிளகா. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட இன்னும் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு ஒரு வ வரமிளகா நம்ம போட்டுக்கலாம். இல்லை அவங்களுக்கு போதும்னா ஒரு ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போதும், வேறு எந்த ஒரு இதுவும் தேவை கிடையாது. இதை மட்டும் லைட்டாக கிள்ளி வச்சுக்குவோம். கிள்ளி வச்சுட்டு கருவேப்பிலையை வந்து கொ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலையை எடுத்துக்குவோம். அவ்வளோதான். இது தாளிக்கிறதுக்கு ரொம்ப இதெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். அந்த வீசில் அடங்குற வரைக்கும் அது அப்படியே இருப்போம். எடுத்து தனியாக வச்சுருப்போம். அந்த விசில் அடங்கினோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி வந்திருக்கு, நல்லா குழைவா வந்திருக்கா இல்லை எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாலே தெரியும். வேறு மூணு விசில் போதும், ஏன்னா அதுக்கு மேலே விட்டோம்னா நல்லா நல்லா இருக்காது. அதனால் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். அதனால் வந்து மூணு விசில் தான் இதுக்கான கரெக்டான ஒரு இது, வேறு எதுவும் தேவை கிடையாது. எடுத்து நம்ம ஓரமாக வச்சுருவோம். வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, இப்போ விசில் ஃபுல்லாக அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிடலாமா, எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Open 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 yes, open ஆயிடுச்சு. இவ்வளோ தான். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினேன், பட் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாலே தெரியுது. நல்லா அந்த தக்காளி எல்லாமே நல்லா குழைவா வந்திருக்கு. அதனால் இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துருவோம், நல்லா குழைவா வந்திருக்கா இல்லை எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதில் வந்து நம்ம கல் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து உப்பு போடவே இல்லை, இப்போ தான் நம்ம போடுறோம். அதனால் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணும்போது தெரியும் அந்த பருப்பு எவ்வளோ குழைவா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனால் இதோ இதை இப்படி விட்டுறக்கூடாது. இதை வந்து மத்து வச்சு நல்லா கடையணும். கடையும் போது தான் ஃபுல்லாக எல்லாமே நல்லா மசிஞ்சு வரும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து அப்படியே இருக்கும். நம்ம இப்படியே சாப்பிட்டோன்னா அந்த பருப்பு வந்து வாயில் கடிபடும். அதனால் வந்து நம்ம அப்படி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் மத்து போட்டு நல்லா கடைஞ்சிருவோம். இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. ஓ, இதை போட்டு நல்லா கடைஞ்சிருவோம். எப்படி கடையிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது லைட்டாக தான் நான் கடைஞ்சிருக்கேன். இப்போ நான் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் நான் எப்படி கடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் நான் கடைவேன் எப்பயுமே. அது வந்து எப்படின்னா, இது வந்து எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தது இந்த டெக்னிக். நம்ம என்ன தான் மிக்சியில் அரைச்சி அதை அடித்து போட்டாலும் அப்படி கூட நம்ம செய்யலாம். ஆனாலும் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர்லாம் வராது. அதனால் இது இது கடையிறது ரொம்ப லேட்லாம் ஆகாது, சீக்கிரமாக அந்த வேலை முடிஞ்சிடும். அது ஒரு இதில் வச்சுட்டு அது கடைஞ்சாலே அது முடிஞ்சிடும், அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதை எடுத்துருவோம். எடு இந்த பாரு நல்லா எல்லாமே மசிஞ்சு வந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்குவோம். ஏன்னா அதிலே நம்ம தாளிக்க முடியாது. அதனால் இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து அதை நம்ம மாற்றிடலாம். மாற்றும் போது கொஞ்சம் பார்த்து மாற்றணும், ஏன்னா சூடாக இருக்குது பாத்திரம். அதனால் வந்து மாற்றும் போது கேர்ஃபுல்லாக கொஞ்சம் இருக்கணும், அவ்வளோதான். பாரு, நம்ம போட்ட பருப்பு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. எல்லாமே வெந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் எல்லாமே சேர்ந்து வந்ததுனால. ஓகே, இந்த பாத்திரத்தில் வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சா. இதை வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை தாளிச்சிடலாம். தாளிக்கும்போது ஒரு மணம் வரும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இது. யார் யாருக்கு இந்த மணம் வரும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தாளிச்சிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய், ரொம்பலாம் இல்லை. எஸ், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான். கொஞ்சமாக கடுகு, அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வர மிளகா ரெண்டு வர மிளகா அவ்வளோதான் போட்டுருவோம். இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை இறக்கி இதில் கொட்டும்போது ஒரு ஸ்மெல் வரும், தாளித்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். கொட்டிடுவோம். கொட்டிட்டோன்னா இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு அதை அப்படியே மறுபடியும் அதில் கொட்டிடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த இது. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இந்த வாசனை சூப்பராக இருக்கும், தாளித்த வாசனை. பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. இந்த இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், உப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா இது புளி கொஞ்சம் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடுவோம். ரொம்ப பெரிய ரவுண்டு இல்லாமல் சின்ன ரவுண்டு இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு தோசையை வந்து போட்டுக்குவோம். இந்த சாம்பார் வந்து இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். செ செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். அது வந்து அல்டிமேட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப லேட்லாம் ஆகாது. அதனால் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசல், புளினா புளி கிடையாது, கொஞ்சமாக புளி ஊற வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு டூ ஒன் மினிட் மட்டும் அதை கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் இப்படியே சாப்பிட்டாலும் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி சரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Won't you rub your fingers down my spine?